Salem Lotus கண் மருத்துவமனையில் புதிய நேரடி தொடுதல் கூர்நுண் கருவி இல்லா டச்லெஸ் பிளேட்லெஸ் லாசிக் சிகிச்சை வசதியை தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியம் துவக்கி வைத்தார். லோட்டஸ் கண் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக உயர்தர கண் மருத்துவ சிகிச்சைக்கு பெயர் பெற்ற நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. தனி சிறப்புமிக்க முன்னணி கண் மருத்துவத்திற்கென மறைந்த நிறுவனர் டாக்டர் எஸ்.கே. சுந்தரமூர்த்தி இதை உருவாக்கினார். பல்வேறு வகையான கண் நோய் பாதித்த 6 லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு லோட்டஸ் கண் மருத்துவமனையில் கண் சிகிச்சையில் சிறப்பு வாய்ந்த கண் மருத்துவ நிபுணர்கள் சிகிச்சை அளித்துள்ளனர். பொதுமக்களுக்கு தற்போதைய நவீன தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தி பல ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான மக்களின் நம்பிக்கையையும் ஆதரவையும் பெற்றுள்ளது லோட்டஸ் கண் மருத்துவமனை. தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் கோவையில் பீளமேடு, சரவணம்பட்டி, ஆர்.எஸ்.புரம் மற்றும் சேலம், திருப்பூர், மேட்டுப்பாளையம், கொச்சி மற்றும் மூலந்துருத்தி ஆகிய இடங்களில் தனது கிளைகளை துவக்கி செயல்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் முதன் முறையாக லோட்டஸ் கண் மருத்துவமனையில் நேரடி தொடுதல் கூர்நுண் கருவி இல்லா டச்லெஸ் பிளேட்லெஸ் அதிநவீன லாசிக் வசதியை தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியம் துவக்கி வைத்தார். பின்னர் அவர் பேசுகையில், America, ஐரோப்பா போன்ற நாட்டு மக்கள் மருத்துவ சேவைக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள் எனவும் தெரிவித்தார். லோட்டஸ் கண் மருத்துவமனையில் புதிதாக துவக்கப்பட்டுள்ள சிகிச்சையானது தமிழகத்தில் இரண்டு இடங்களில்தான் உள்ளது. ஒன்று கோவை லோட்டஸ் கண் மருத்துவமனை, மற்றொன்று சேலம் லோட்டஸ் கண் மருத்துவமனை என்றும், தமிழ்நாடு இன்று மருத்துவத்துறையில் மிகவும் சிறந்து விளங்குகிறது. அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் மிகச்சிறந்த இடத்தை பெற்று உலகிலேயே தனி சிறப்பு வாய்ந்ததாக வளர்ச்சி அடைந்துள்ளது என்றும் கூறினார். மேலும் அவர் பேசுகையில், தமிழகத்தில் சிகிச்சை பெறுவதற்காக America மற்றும் ஐரோப்பா போன்ற வெளிநாடுகளிலிருந்து சிகிச்சைக்கு இங்கு வருகிறார்கள் எனவும், தமிழ்நாட்டில் வெளிநாட்டில் உள்ளது போல் அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் ஏராளமாக உள்ளது என்றும் கூறினார். கடந்த வாரம் மட்டும் 10 வெளிநாட்டு குழந்தைகள் புற்றுநோய் சிகிச்சை பெறுவதற்காக தமிழகத்திற்கு வந்துள்ளார்கள் எனவும், முன்பெல்லாம் தமிழகத்திலிருந்து வெளிநாட்டுக்கு சிகிச்சைக்கு செல்வார்கள். ஆனால் தற்போது நிலைமை மாறி வெளிநாட்டில் இருந்து தமிழகத்திற்கு சிகிச்சை பெற அதிகமானோர் வருகிறார்கள் எனவும் அமைச்சர் தெரிவித்தார்.
அதேபோல் முதல்வர் காப்பீட்டு திட்டம் தமிழகத்தில்தான் முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்டது என்றும், இன்று இந்த காப்பீட்டு திட்டம் மூலம் ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் 5 லட்சம் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது என்றும், இந்த காப்பீட்டு திட்டத்தில் இருதயம், சிறுநீரகம், கல்லீரல், கணையம், தோல், எலும்பு மஜ்ஜை, எலும்பு மாற்று சிகிச்சை போன்ற உடல் உறுப்பு மாற்று சிகிச்சைகளுக்கு ரூபாய் 25 லட்சம் வரை காப்பீடு வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்த விழாவில் சேலம் வடக்கு தொகுதி எம்எல்ஏ ராஜேந்திரன், சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர்.
என்கின்ற வகையில் ஒரு புதிய கருவியை தொடங்கி வைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்து வீற்றிருக்கிற சேலம் மாநகரின் வணக்கத்துக்குரிய மேயர் மரியாதைக்குரிய திரு ராமச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரை நிகழ்த்தி சிறப்பித்து வீற்றிருக்கிற மரியாதைக்குரிய மேலாண்மை இயக்குனர் சங்கீதா சுந்தரமூர்த்தி அவர்களே, பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் டாக்டர் ஆனந்த் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய இந்த மருத்துவமனையின் இயக்குனர் மகேந்திரன் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய திரு முரளி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய திரு ரகுபதி அவர்களே, மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் வருகை தந்திருக்கின்ற மருத்துவம் சார்ந்த அலுவலர்களே, இந்த கண் மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்களே, மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். Tamil Nadu இன்றைக்கு மருத்துவத்துறையில் அரசு மருத்துவமனைகளிலாக இருந்தாலும் தனியார் மருத்துவமனைகளிலாக இருந்தாலும் பல்வேறு வகைகளில் இன்றைக்கு வளர்ந்து கொண்டு, நேற்றைக்கு முன்தினம் நான் ஒரு நண்பரை சந்தித்தேன். America விலிருந்து அறுவை சிகிச்சை ஒன்று செய்து கொள்வதற்கு சென்னைக்கு வந்திருந்தார். என்ன காரணம் என்று கேட்டேன். America வில் நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. ஒரு MRI scan எடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட வாரக்கணக்கில் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. America வில் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளிலும் கூட காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் ஏராளமாக இருக்கிறது. அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் இன்றைக்கு அவருடைய பங்களிப்பு மருத்துவ சேவை என்பது மிக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் நான் இங்கே வந்தேன் என்று சொன்னார். நம்முடைய சென்னையில் நான் ஒரு மருத்துவமனையை திறந்து வைத்தேன். புரோட்டான் என்கின்ற ஒரு அப்போலோ அமைப்பின் ஒரு மருத்துவமனை. இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 40-50க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து மருத்துவம் பார்ப்பதற்கு சென்னைக்கு வருகிறார். பக்கத்தில் இருக்கிற கோவைக்கு கூட ஏராளமான நாடுகளிலிருந்து அங்கே மருத்துவம் பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னால் எல்லாம் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் மருத்துவம் பார்த்து சென்றது என்கின்ற நிலை மாறி இப்போது வெளிநாடுகளிலிருந்தும் தமிழ்நாட்டிற்கு வந்து மருத்துவம் பார்த்து செல்லுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. தமிழ்நாட்டிலேயே தனியார் மருத்துவமனைகளில் இது இரண்டு இடம் பெருமையாக இருந்தது. நான் கேட்டேன், ஒன்று சேலம் லோட்டஸில், இன்னொன்று எங்கே என்று கேட்டேன். கோவை லோட்டஸில் என்றார். இந்த இரண்டு இடங்களிலும் இருக்கிற அந்த அதிநவீன அந்த மருத்துவ கருவி என்பது லோட்டஸ் கண் மருத்துவமனையில் மட்டுமே அமையப்பெற்றிருக்கிறது என்பதை சொன்னார்கள். அந்த கருவியின் செயல்பாடுகள் குறித்தும் மருத்துவர் ஆனந்த் அவர்கள் இங்கே மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார். அதாவது எந்த சிகிச்சையாக இருந்தாலும் அறுவை சிகிச்சை என்கிற போது இரத்தப்போக்கு இருக்கும், அல்லது பல்வேறு வகைகளிலான இந்த இன்ஃபெக்ஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலான பாதிப்புகள் இருக்கும் கைப்படும் போது. அது மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்துடன் ஒரு அறுவை சிகிச்சை செய்வது என்பது இன்றைய காலகட்டத்திற்கு மிக தேவையான ஒன்று. அதுவும் குறிப்பாக கண் அறுவை சிகிச்சை என்பது மிக மிக துல்லியமாக செய்யப்பட வேண்டிய ஒன்று. கொஞ்சம் தவறினாலும் பெரிய அளவிலான பாதிப்பை, பார்வை குறைபாட்டை ஏற்படுத்திவிடும். அந்த வகையில் ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த அறுவை சிகிச்சை இங்கே இதை தொடங்கி வைப்பதில் நானும் கூட பெருமை அடைகிறேன். அறுவை சிகிச்சை என்கின்ற வகையில் ஒரு ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் 34 கோடி ரூபாய் செலவில் ஓமந்தூரார் மருத்துவமனையில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அது இந்தியாவிலேயே அரசு மருத்துவமனைகளில் நம்முடைய மட்டும்தான் இருக்கிறது. எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனைகளில் வடநாட்டில் இருந்தாலும் புதுவையை பொறுத்தவரை ஜிப்மரில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு 3-4 தனியார் மருத்துவமனைகள் இருக்கிறது. அதை கடந்து அரசின் சார்பில் அந்த மருத்துவமனைகள் இருக்கிறது. இப்படி ஏராளமான வசதிகள் தமிழ்நாட்டில் அரசு நிர்வாகங்களும் தனியார் மருத்துவமனைகளும் போட்டி போட்டுக்கொண்டு மக்களின் நலனை காப்பதற்கு அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற வகையிலான உபகரணங்கள் தொடர்ச்சியாக வாங்கப்பட்டு பயன்பாட்டுக்கும் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் லோட்டஸ் கண் மருத்துவமனை இன்றைக்கு இந்த மிக சிறப்பான கருவியினை சேலம் மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் நானும் கலந்து கொள்வதற்கான அந்த வாய்ப்பு என்பது என் வாழ்நாளில் எனக்கு கிடைத்திருக்கிற நல்ல வாய்ப்புகளில் இதுவும் ஒன்று என்று கூறி விடைபெறுகிறேன்.
பரிசு வழங்க லோட்டஸ் கண் மருத்துவமனை.